ஹாய் மக்களே, இந்த பச்சரிசி 3 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சது. ஒரு 2 முட்டையும் சேர்த்து ஒரு டிஷ் பண்ண போகிறோம். இந்த மிக்சியில் போட்டேன். உப்பு தேவையானது கொஞ்சம் போதும், நிறைய வேண்டாம். கொஞ்சம் தண்ணி, அதுக்கு மேலே கொஞ்சம் நிற்கிற மாதிரி தண்ணியும் போட்டு மிக்சியில் நல்லா நைஸாக அடிச்சு விட்றணும். நல்லா அரைச்சதுக்கப்புறம், நைஸாக அரைச்சதுக்கப்புறம் 2 முட்டையை உடச்சி ஊற்றிருக்கேன். மிக்சியில் ஒரு சுற்றி சுற்றி எடுத்து இந்த அளவுக்கு லூஸாக இருக்கணும், நைஸாக.
நான்ஸ்டிக் வச்சாச்சு. இனி மாவு ஊற்றி எல்லா பக்கமே ஒன்று சுற்றி அப்படியே வச்சுக்கலாம்.
மூடி வச்சது இந்த அப்படியே மடக்கி அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி எல்லாமே செஞ்சு வச்சது பாருங்கள். இந்த ஒரு மூடி தேங்காயில் பால் எடுத்து வச்சது. இது 2 பழம். உங்களுக்கு எந்த பழம் பிடிக்குமோ அந்த பழம் இந்த இதே மாதிரி கட் பண்ணி வச்சிடணும்.
கரும்பு சக்கரை போட்டுக்கலாம்.
பழத்தையும் போட்டுக்கலாம். சப்ஜா விதையும் போட்டுக்கிறேன். இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்களும் செஞ்சு பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.